Morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது கம்ப்ளீட் XXL collection. 190 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சிங்கிள் பீஸோட ரேட்டு 190, 220இல் உள்ள கலெக்ஷன் மட்டும்தான். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர், காம்போ ஆஃபர் கொடுக்க போகிறோம் விஜயதசமிக்கு. என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் எப்பவும் சொல்கிறதா, இதில் 190இல் உள்ள நைட்டிஸும் இருக்குது, 220இல் உள்ள நைட்டிஸும் இருக்குது. எல்லாமே மிக்ஸ்டு கலெக்ஷன் தான். With zip, without zip, collar, frock model எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஜஸ்ட் 220 ருபீஸில். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷல் ஆஃபர் என்ன அப்படின்னா, ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறவங்களுக்கு as usual 40 rupees shipping. Three piece three பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு free shipping for all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கவங்களுக்கு 20 ருபீஸ் ஷிப்பிங். இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர் என்னென்னா, ஃபைவ் பீஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட், ஓகேங்களா? அதாவது அஞ்சு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 25 ரூபா டிஸ்கவுண்ட்டு. 1075 ரூபாய்க்கு அஞ்சு நைட்டி எடுத்துக்கலாம். இதுவே 10 நைட்டி எடுக்க போகிறேன், 10க்கு மேலே எடுக்க போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பீஸுக்கு 10 ரூபா டிஸ்கவுண்ட். 10 பீஸ் எடுக்கிறவங்களுக்கு ஃப்ளாட்டாக 100 ரூபா ஆஃபர் கொடுக்குறோம், ஓகேங்களா? 10 நைட்டி எடுக்கிறீங்கன்னா ஜஸ்ட்டு 210 ருபீஸ், 180 ருபீஸ்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? அதாவது நீங்கள் என்ன ரேட் நைட்டி எடுக்கிறீங்களோ அதுலேருந்து 10 ரூபா கம்ப்ளீட் பண்ணி கம்மி பண்ணி ஃப்ரீ ஷிப்பிங்காகவே கொடுத்துருவோம். சேல்ஸ் பண்ணுறவங்க கூட இதில் தாராளமாக நீங்கள் எடுத்து சேல்ஸ் பண்ணலாம். எல்லாமே டிஃப்ரெண்ட்டான டிசைன், டிஃப்ரெண்ட்டான கலர், ஓகேங்களா? வெறும் 2100 ரூபாய் இருந்தால் போதும். 210 ரூபாய்க்கு நீங்கள் நைட்டி எடுத்து 250 ரூபாய்க்கு மினிமமாக விற்கலாம் பக்கத்தில், ஓகேங்களா? செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி. 300 ரூபாய்க்கு குறைஞ்சி நீங்கள் இந்த நைட்டி எங்கேயுமே வாங்க முடியாது ஷாப்ஸில். நீங்கள் 250 ரூபாய்க்கு கூப்பிட்டு கொடுத்தாலும் கூட சூப்பராக சேல்ஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக வீடியோ சேல்ஸ் பண்ணணுன்ற எண்ணவங்க இருக்கவங்க தாராளமாக பாருங்கள். செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி, சூப்பர்வான குவாலிட்டி. தீபாவளி பட்ஜெட்டில் எனக்கு ஒரு 2000 ரூபாய் எனக்குன்னு ஒதுக்கியிருக்கேன் அப்படின்றவங்க தாராளமாக நீங்கள் இதில் 10 நைட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டி, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃபஸ்ட்டு 190இல் உள்ளதை நம்ம பார்த்துடலாம். 190 ரூபாயில் 270 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ் தான். செம்ம சாஃப்டாக இருக்கும். சிங்கிள் கலர், டபுள் கலர் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. இதில் பார்க்குறது எல்லாமே ஜஸ்ட் 190 மட்டும்தான். சிங்கிள் பீஸ், டூ பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங்கும், த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்காகவும் எடுத்துக்கலாம். அஞ்சு பீஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு 5 ரூபா டிஸ்கவுண்ட். 10 பீஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு 10 ரூபா டிஸ்கவுண்ட். எதுனாலும் நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நைட்டிக்கு தான் அப்படின்னு ஆஃபர் இல்லை, எல்லா நைட்டிக்குமே ஆஃபர் இருக்குது. அஞ்சு நைட்டிக்கு எடுத்தீங்கன்னா ஒரு பீஸ்க்கு 5 ரூபா டிஸ்கவுண்ட். 10 நைட்டி, 10 நைட்டிக்கு மேலே எடுக்கிறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு 10 ரூபா டிஸ்கவுண்ட். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 190இல் உள்ளதான், 190 ரூபாயில் உள்ள கலெக்ஷன் தான். சாஃப்ட் காட்டனாக இருக்கும். 190 ரூபாயே. இதோட குவாலிட்டி எப்படி இருக்கும்னா நினைக்காதீங்க. செம்ம சாஃப்ட் காட்டனாக இருக்கும். பியூர் காட்டன் தான், பட் இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஓகேங்களா?
செம ப்ரீமியமான குவாலிட்டி. கலர்ஸ் எல்லாமே மல்டிபிள் அவைலபிள் இருக்குது. தீபாவளிக்கு நியூ நியூ லான்ச்சஸ் எடுத்து வந்துகிட்டே இருப்போம். ஸோ மல்டிபிள் கலர்ஸ் கேட்ட கஸ்டமருக்காக தான் இந்த வீடியோ. ஸோ எவ்வளோ ப்ராப்பராக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ப்ராப்பராக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்த அத்தனை கலெக்ஷனுமே உங்களுக்கு ஜஸ்ட் 190 மட்டுமே, 190 மட்டும்தான் மொத்த காட்டனுமே. செம்ம சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 பீஸ் ஸ்டாக் இருக்குது. ஸோ இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? இது எல்லாமே ஜஸ்ட்டு 190 ரூபாயில் உள்ள கலெக்ஷன், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே 220இல் உள்ள collection. 300 above GSM, pure cotton, Rajwadi cotton. Chest size 58 இன்ச் 48 இன்ச்சஸும் height 58 இன்ச்சஸும் இருக்கும். கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது, ஓகேங்களா? செம ப்ரீமியமான குவாலிட்டி. ஒவ்வொரு காட்டன் நைட்டியும் ஒவ்வொரு டிசைனில் வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோ கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீனு. ரஜ்வாடி ஃபேப்ரிக் தான் எல்லாமே, ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ப்ளூவு. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 70லேருந்து 80 நைட்டி அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? Maroon with blue. Next பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ஒரு ராமா க்ரீன் கலர், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராணி பிங்க்கு, நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காஃபி ப்ரௌனு, ஓகேங்களா? Coffee brown with mustard yellow colour. அடுத்து பார்த்தீங்கன்னா மாம்பழ colour, it's like a dark மாம்பழ கலர், ஓகேங்களா? அதில் 7 inches zip, with zip, without zip எல்லாமே வரும். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டபுள் ஃப்ரில்லில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக் மாடல் நைட்டி. ஃப்ராக்கில் வந்து நார்மல் ஸ்லீவில் ஆரஞ்சு வித் மெரூன் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃப்ராக்கில் ஒரு மரூன் வித் பிங்கிஷ் கலர். இது எல்லாமே 220 மட்டும்தான். ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா it's like a Rani pink leaf டிசைனில். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான ஒரு மரூன் கலர் வித் சிப்பு, செம்ம அழகாக இருக்கும். ஜஸ்ட்டு 220 மட்டும்தான், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டபுள் கலர் கிளாத்து செம்ம சூப்பராக இருக்கும், ஸ்டார் நெக் பேட்டர்னு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் செல்லுபடியாகும். மற்ற எல்லா வீடியோஸ்க்கும் அது செல்லுபடி ஆகாது, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் உள்ளதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்புனா மட்டும்தான் அந்த ஆஃபர், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஃப்ராக் மாடலில் ஒரு பாட்டில் க்ரீன் கலர், ஓகேங்களா? டபுள் கலரில் செம செம ப்ரீமியம் குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரஜ்வாடியில் ஒரு மரூன் கலர். அடுத்து ராஜா ராணியில் ஒரு ஃப்ளாரல் டிசைனில் ராமா க்ரீன் கலர், ரொம்ப ரொம்ப சூப்பரான ராமா க்ரீனு. அடுத்து பார்த்தீங்கன்னா சுங்குடி, சுங்குடியில் மல்டி கலர் நைட்டியில் beetroot colour with brown colour, just 220. ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு ரஜ்வாடி டபுள் கலரில் orange with maroon colour, brown colour.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா red with parrot green colour. Third பார்த்தீங்க அப்படின்னா ஒரு mango yellow, mustard yellow with brown shade, ash மாதிரி ஒரு ப்ரௌன் ஷேடு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்ச் வித்து ஒரு ரெட் கலர் காம்போ சூப்பராக இருக்குது. ஸ்டார் நெக் பேட்டர்னில் ஒரிஜினல் சுங்குடி 300 GSMல வரக்கூடிய ஒரிஜினல் சுங்குடி ஜஸ்ட் 220 ருபீஸ்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதோட இண்டிவிஜுவல் இமேஜஸ் வேணும்னாலும் செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதை விட மெயின் வந்து இண்டிவிஜுவல் இமேஜஸ் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆஃபர் கொடுக்க மாட்டோம். அந்த 5 ரூபா 10 ரூபா ஆஃபர் இருக்காது. நீங்கள் வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணால் மட்டும்தான் அந்த ஆஃபர். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா red with brown, brown with red. So கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தான் நீங்கள் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு pink with dark colour. Next பார்த்தீங்க அப்படின்னா ஒரு golden brown with beetroot colour. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ரௌன் வித் பிளாக்கு, செம்ம அழகான காம்பினேஷனு. அடுத்து பார்த்தீங்கன்னா கோட் மாடல் நைட்டி, செம்ம சூப்பரான ஒரு coat model nighty, just 220 rupees தான். ஓகேங்களா? அட்டாச்சு இல்லை. இது வந்து ஃப்ரீ சைஸ் கோட்டாக தான் இருக்கும். கட்டுறதுக்கு நாட்டுமே கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இல்லை ரெண்டு கலர் இருக்குது, brown with green, green with brown. செம்ம சூப்பராக இருக்கும் கோட் மாடலு. ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா rani pink, it's like a dark pink. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிராஸ் not collection, செம்ம சூப்பரான ஒரு நேவி ப்ளூ ஷேடு. ஓகேங்களா? இது வந்து குஜிரி பேட்டர்ன்லேயே வரக்கூடியது. நெக்ஸ்ட்டு ஃப்ளாரல் டிசைன் நேவி ப்ளூவில் ஒரு ஸ்டார் நெக் பேட்டர்னு. ஃப்ளோரல் டிசைனில் ராஜா ராணியில் red colour, dark red colour. ஓகேங்களா? எக்கனாமிக் பைப்பின் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஓகே, சூப்பரான குவாலிட்டி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா rani pink with blue colour. நம்மளோட சுங்குடி வருது. சுங்குடி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 220க்கு மட்டுமே கொடுக்குறோம். ப்ரீமியம் குவாலிட்டி, தீபாவளிக்கான ஆஃபர் கலெக்ஷன் தான். கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரிஜினல் சுங்குடி. ஓகேங்களா? Orange with peach, peach with orange. இது வந்து டார்க் ஃபேண்டா கலர். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காஃபி ப்ரௌனு, ராஜாராணியில் காஃபி ப்ரௌனு செம்ம சூப்பராக இருக்குது கலர் வந்து. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரௌன் வித் க்ரீனு, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் கலரு. அடுத்து பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌன்லேயே ஒரு ஃப்ளாரல் டிசைன், மல்டி கலர் வரக்கூடிய ஃப்ளாரல் டிசைனு. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக யூஸ் பண்ணுறீங்கன்னா தாராளமாக இதில் எக்கச்சக்க நைட்டிஸ் நீங்கள் எடுக்கலாம். எனக்கு வந்து நான் தனியாக எடுக்க போகிறேன், அக்கா தனியாக எடுக்க போகிறாங்க அப்படிலாம் இருக்கீங்கன்னா மொத்தமாக 10 நைட்டி ஒரே அட்ரஸ்க்கு போடுறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு 10 ரூபா டிஸ்கவுண்ட்டும் இருக்கும். ஸோ பக்கத்து வீட்டில் யாரும் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கேட்டு கூட புக் பண்ணுங்கள், ரெண்டு பேருக்குமே லாபமாக இருக்கும். ஓகேங்களாயா? இது பார்த்தீங்கன்னா orange with brown check pattern. Next பார்த்தீங்கன்னா ராமா க்ரீனில் 3 not collection செம்ம சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான நம்மளோட ஃப்ராக் மாடலு ஆரஞ்ச் வித்து ப்ரௌனில். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா parrot green with brown colour, leaf brown colour. Next colour பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான சுங்குடி, சுங்குடியில் ஆரஞ்ச் வித்து க்ரீனு. அடுத்து பார்த்தோம்னா கரும்பச்சை வித் ஆரஞ்சு.
நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா orange with pastel green colour. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரளா ஃப்ரில் நைட்டியில் வந்து ப்ரௌன் வித்து பிங்க் கலர். ஓகேங்களாடா? Dark brown with baby pink colour. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான maroon with sky blue colour. Okay, next பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான நம்மளோட எலாஸ்டிக் ஸ்லீவ், அதாவது பஃப் ஸ்லீவ் வரக்கூடிய காட்டன் நைட்டி, அது ஒரு பீஸ் இருக்குது ஆஷ் வித் மரூனில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் லேஸ் மாடலில் ராமா க்ரீன் கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பீட்ரூட்டு கலர் வித்து நேவி ப்ளூவில் சுங்குடி கலரு, சுங்குடி காட்டனு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு கத்திரிப்பூ கலர் வைலட் வித்து ஒரு ப்ரௌன் கலர். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே பயங்கர பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். எக்ஸாக்டாக எது பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ ஷேட்ஸு ஸ்டாக் இருக்குது. கிட்டத்தட்ட 80+ கலெக்ஷன் அவைலபிள் இருக்குது. ஸோ கட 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 கடன்னு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி. ஓகேங்களா? ஜஸ்ட்டு 200 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ராஜாராணி கட் ஒர்க் லேஸ் மாடலில் சூப்பரான ஒரு ராணி பிங்க் கலரு. அடுத்து கட் ஒர்க் லேஸ் மாடல்லே ஒரு பீச் கலர். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னில் சூப்பரான மரூன் ஷேடு. கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் கண்டிப்பாக ஆஃபர் வேலிடாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா sky blue with red colour. Next சுங்குடியில் பார்த்தோம்னா golden brown with beetroot colour. அடுத்து பார்த்தீங்கன்னா red with black and white காம்போவில் ஒரு கலரு. சுங்குடியில் வந்து பாட்டில் க்ரீன் கலர். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராக் மாடலு, ஃப்ராக்கில் பிங்க் வித்து ப்ளூ கலர், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌனு, காஃபி ப்ரௌனில் சூப்பரான ஒரு ராயல் ப்ளூ கலர் ஒர்க் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா ராணி பிங்க்கு, சூப்பரான எக்கனாமிக் பைப்பினோட வரக்கூடிய கலெக்ஷனு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு ரெட் கலரு ஃப்ளோரல் டிசைனில் ரஜ்வாடி ஃபேப்ரிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைனில் வரக்கூடிய வித் சிப் கலெக்ஷனில் purple colour, it's like a dark violet colour. Without ஜிப்பில் sky blue colour available இருக்குது. வித்து சிப்பில் கோல்டன் ப்ரௌன், அதாவது நம்மளோட தங்க கலர், மாம்பழ colour with red colour combination. Next பார்த்தீங்கன்னா மரூன் வித் ஸ்கை ப்ளூ, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் பானைக் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ராமா க்ரீன் ஷேடு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செம்ம சூப்பரான மாம்பழ colour with 7 inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ராயல் ப்ளூ, அதாவது உஜாலா blue with black colour combination. அடுத்து சுங்குடியில் பார்த்தீங்கன்னா பாட்டில், அதாவது டார்க் நேவி ப்ளூ ஷேடு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சுங்குடியில் கரும் பச்சை, அதாவது பாட்டில் க்ரீன் கலர். ஓகேங்களா? ஏன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சுங்குடியில் ரெட் கலர் அவைலபிள் இருக்குது. லோட்டஸ் பேட்டர்னில் வித்தவுட் ஜிப்பில் சூப்பர்வான ஒரு இது ஏன் இப்படி சுருண்டு சுருண்டு வருது? சூப்பரான ஒரு லோட்டஸ் பேட்டர்னில் அழகான ஒரு நாவல் பழ கலரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர், ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்ட்ரியில் ஜஸ்ட் 220 ருபீஸ் மட்டும்தான். 300, அதாவது 270 ஜிஎஸ்எம்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருப்போம். சூப்பராக இருக்கும் எம்ப்ராய்டரி எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான ராமா க்ரீனில் ஆரஞ்சு கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மரூனில் எம்ப்ராய்டரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌனு, காஃபி ப்ரௌனில் சூப்பரான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா navy blue with red and green combination. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர்வான ஒரு ராணி பிங்க்கில் கட் ஒர்க் லேஸ் மாடல் பண்ணியிருக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ஒரு dark Rama green colour with black colour frock model nighty. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான நம்மளோட button model nighty with pleats. Next ராஜாராணியில் பார்த்தீங்கன்னா navy blue shade floral design. Next பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாரல் டிசைனில் செம பிரைட்டான ஒரு ரெட் கலர், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஃபைனலாக ஒரு ராமா க்ரீன் கலரு. இதுக்கப்புறம் வந்து இன்னொரு ரெண்டு பீஸ் இருக்குது. வித்து காலரில் ஒரு brown and golden colour. Next பார்த்தீங்கன்னா மாம்பழ கலர். ஓகேங்களா? இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. இன்றைக்கி பார்த்த 80 நைட்டியுமே நம்மகிட்ட ரெடி டு ஸ்டாக்கு. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் கேட்குற நைட்டி எக்ஸாக்டாக வாங்கிக்க முடியும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.